Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
குரங்குகளின் மத்தியில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உட்கார்ந்தால் அவரை அடையாளம் காண முடியாது என்று சமாஜ்வாதியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் விமர்சித்திருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மகாத்மா காந்திக்கு எப்படி பப்பு, தப்பு மற்றும் அப்பு என்ற பெயரில் 3 குரங்குகள் இருந்ததோ, இந்தி கூட்டணியில் 3 குரங்குகள் உள்ளன. பப்பு என்ற குரங்கால் உண்மையையே நல்லதையோ பேச முடியாது. தப்புவால் எப்படி எந்த உண்மையையும் பார்க்க முடியாதோ, அப்புவால் எந்த உண்மையும் கேட்க முடியாது என்று யோகி ஆதித்யநாத் காட்டமாக விமர்சித்திருந்தார். மேலும் சாதியின் பெயரால் மக்களை பிரித்து கலவரங்களை ஏற்படுத்த 3 பேரும் முயற்சி செய்கின்றனர் என்று யோகி ஆதித்யநாத் குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் யோகி ஆதித்யநாத்தின் பப்பு, தப்பு, அப்பு விமர்சனத்திற்கு பீகாரின் நவதாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அகிலேஷ் யாதவ், முக்கியமான விஷயங்களில் இருந்து மக்களை திசை மாற்றவே இந்தி கூட்டணியில் உள்ளவர்களை குரங்குகள் என்று பாஜக விமர்சித்துள்ளது. குரங்குகளின் மத்தியில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உட்கார்ந்தால் அவரை யாராலும் அடையாளம் காண முடியாது என்று தெரிவித்துள்ளார்.